சங்க இலக்கியத்துளி ஐந்து. சங்க காலத்தில் வேல் வழிபாடு ஆய்வு கட்டுரையாக்கம். வழங்குபவர் திருமதி ஜெயஸ்ரீ சதானந்தன். எமது மிக பெருமை வாய்ந்த இந்த தைத்திங்களுக்காக இப்பதிவு பகிரப்படுகின்றது. சங்ககாலம் தொடங்கி இன்று வரை தமிழர்கள் தைப்பூச விழாவினில் முருகப்பெருமானின் வேலை போற்றி கொண்டாடி வருகின்றார்கள். அந்த வகையில் சங்க காலத்தில் எப்படியெல்லாம் இந்த வேல் வழிபாடு நடந்து வந்திருக்கின்றது என்பதை இப்பதிவு ஆய்ந்து நோக்குகின்றது. பல படைக்கருவிகள் இருந்தாலும் வேல் படைக்கு உள்ள சிறப்புகள் வேறு எந்த படைக்கருவிக்கும் அன்று இருந்திருக்கவில்லை என்பதை நாம் இங்கு அறுதியிட்டு கூறலாம். தமிழ் மன்னர்களின் தனித்த ஆயுதம் வேல் ஆகும். வேலும் ஈட்டியும் வெவ்வேறு ஆயுதங்கள். வேலின் முகம் அகன்று விரிந்திருக்கும், ஈட்டியின் முகமோ குறுகியிருக்கும். வேல் ஆயுதத்தை மன்னர்களும் படைத்தலைவர்களுமே ஏந்துவார்கள். ஆனால் ஈட்டியை அனைத்து போர் வீரர்களும் வைத்திருப்பர். பகைவனில் இருக்கும் சிறந்த போர் வீரனுக்கே வேலை எறிவார்கள். எல்லோருக்கும் இந்த வேலை எறிவது இல்லை என்பது இங்கு ஒரு சிறப்பு அம்சமாக காணப்படுகின்றது. ஆக சங்க காலத்தில் வேல் ஆயுதத்தை வணங்கி வந்த எமது முன்னோர்கள் பின்னாளில் தான் உருவங்களை ஆக்கி வழிபடத் தொடங்கி இருக்கின்றார்கள். பல தொன்மையான கோயில்களில் முருகன் சிலை இருக்காது, வெறும் வேல் வழிபாடு இருப்பதை நாம் இன்றும் காணலாம். உதாரணமாக பழமுதிர்ச்சோலை, செல்வச்சன்னதி போன்ற கோயில்களில் நாங்கள் வேல் வழிபாட்டை காணலாம். அதே போல இன்றும் கிராமப்புறங்களில் வேலை மட்டும் வைத்து வணங்குவதும் உண்டு, அல்லது சூலாயுதத்தை வைத்து வணங்குவதையும் நாம் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் நாம் புறநானூறு இருநூற்றி எழுபத்தொன்பதாவது பாட்டை எடுத்துக்கொண்டோமானால், சிறிய பருவத்தின் போது வேல் எனும் போர்க்கருவி தாயால் அறிமுகப்படுத்தப்பட்டு தரப்பெற்றமை இந்த பாடலில் காணப்படுகின்றது. இன்றும் செருப்பறை கேட்டு இருப்புற்று மயங்கி வேல்கை கொடுத்து வெளிது விரித்து உடியிப் பாருமயிர் குடுமி எண்ணெய் நீவி என்று இந்த பாடல் வரிகள் ஆரம்பிக்கின்றன. அதாவது இன்றும் போர்ப்பறை ஒலி கேட்டவுடன் ஏதாவது செய்ய வேண்டும் எனும் ஆவலுடன் எண்ணி பார்த்து தன்னுடைய மகனை, இளம் பிள்ளையை, பரந்து கிடந்த அவன் தலை முடியை எண்ணெய் வைத்து சீவி முடித்து வெண்ணிற ஆடை அவனுக்கு உடுத்திவிட்டு வேலை கையில் கொடுத்து போர்க்களம் நோக்கி செல்க என ஒரு தாய் அனுப்பி வைப்பதை இந்த பாடல் விரித்துச் செல்கின்றது. அன்று அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த வேல் எனும் ஆயுதமாகும்.
அதுபோலவே வேலன் வெறியாட்டு என சங்க இலக்கியத்தில் காணப்படுகின்றது. சங்க இலக்கியத்தில் வேலன் வெறியாட்டு என்று ஒரு பகுதியே இருக்கின்றது. இதை வெறி அயர்தல் என்றும் கூறுகின்றார்கள். வேல் கொண்டாடும் வேலன் அகப்பாடல்களில் முக்கிய பாத்திரமாக உள்ளான். இவனே பெண்களின் பேயை ஓட்டினான் என்றும் கூறுகின்றார்கள். இதை வேலன் விளையாட்டு அல்லது வெறி அயர்தல் என்று சங்க இலக்கியத்தில் கூறப்படுகின்றது. அதுபோலவே நாங்கள் அகநானூறு நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பாடலையும் எடுத்துக்கொண்டோமானால், அறுவை தேயும் ஒரு பெரும் குடுமி ஆகுவது அறியும் முதுவாய் வேல என்று அந்த பாடல் ஆரம்பிக்கின்றது. அதாவது காதலுடன் சென்ற என் மகளை கூட்டிக் கொண்டு அவன் தன் மனைக்கு செல்வானா இல்லை என் மனைக்கு வருவானா? வேலா குறி சொல்லும் வேலனே, உன் கோலை நிறுத்தி பார்த்து எனக்கு சொல் என ஒரு தாய் கேட்பதாக இந்த பாடல் அமைகின்றது. ஆகவே வேலை வைத்திருக்கும் வேலன் முருகப்பெருமானின் பக்தனாக பூசாரியாக அன்று இருந்திருக்கின்றான். இவனே அந்த வேலன் விளையாட்டு என்பதை நிகழ்த்தி இருக்கின்றான். இவ்வாறு வேல் என்பதை ஒரு மிக முக்கியமான ஒரு படைக்கருவியாகவும் முருகப்பெருமானின் கருவியாகவும் சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையிலேயே நமது முன்னோர்கள் வேல் வழிபாட்டை ஒரு மரபு வழிபாடாக வணங்கி இருக்கின்றார்கள். உருவ வழிபாடு ஏதுமின்றி பெண்ணையும் மண்ணையும் வணங்கிய தமிழன் ஆரிய தாக்கத்தின் பின் விண்ணை வணங்கத் தொடங்கினான் என்பது வரலாற்று ஆசிரியர்கள் கூறும் கருத்தாக இங்கு இருக்கின்றது. அதன் பின்னரே உருவங்கள் வரத் தொடங்கின. நாம் மண்ணை வணங்கினோம், பெண்ணை வணங்கினோம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சூரியனை வணங்க தைப்பொங்கலை அறுவடையின் தைப்பொங்கல் அறுவடையின் பின் கொண்டாடினோம். விவசாயத்துக்கு உதவி செய்த மாடுகளுக்கு மாட்டுப் பண்டிகையை கொண்டாடினோம். சூரியன் திசை திரும்புவதையும் வெயில் காலத்தில் நோய் நொடிகள் வராமல் இருக்கவும் சித்திரையில் பெருவேனில் நாளை கொண்டாடினோம். அதுபோலவே பெண்ணை நாம் வணங்கினோம் என்பதற்கு கொற்றவை வழிபாடு பரணி நூல்களின் காலத்தால் முற்பட்ட கலிங்கத்து பரணியில் இருக்கின்றது. பாலை நில தெய்வமாக கொற்றவை இருந்திருக்கின்றாள். அன்றைய ஈமத்தாளிகளில் கூட தாய் தெய்வ உருவங்களை வரைந்திருப்பதை நாம் ஆதிச்சநல்லூரிலும் கீழடியிலும் எடுத்துக்கொண்ட சாட்சியங்கள் எமக்கு சான்று பகர்கின்றன. நாம் சிறு வயதில் கிராமப்புறங்களில் கண்ணுற்ற வேல் வழிபாடு, சூலாயுத வழிபாடு போன்றவை இன்று அருகி கொண்டு போவதை வேதனைக்குரிய விடயமாக காண்கின்றோம். நன்றி, வணக்கம்.